Friends, Mahanadhi அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான சண்டே ஸ்பெஷல் எபிசோடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால ரிவ்யூ பண்ணவும் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஆனால் நம்ம விஜய் காவேரியை ரொம்ப சந்தோஷமாகவும் அழகாகவும் காட்டினாங்க. நிறைய நல்ல விஷயங்களை இன்னைக்கான ஸ்பெஷல், அதாவது ஒரு மணி நேரத்துக்கு மேலே 1.5 மணி நேரம் எபிசோடில் ரிவ்யூ பண்ணுவாங்க அப்படிங்கிற ரொம்ப எதிர்பார்ப்போட சந்தோஷத்தோட தான் நான் எபிசோட்டை பார்த்தேன். ஆனால் எபிசோட்டை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்பவுமே கோபம் வந்துருச்சு. நீங்கள் இன்றைக்கி ஈவினிங் வந்து அந்த எபிசோட்டை பார்க்கும்போது கொஞ்சம் உஷாராகவே பாருங்கள். ஏன்னா நீங்கள் கோவப்பட்டு உங்களுக்கு முன்னாடி இருக்க டிவி எதுவும் கம்ப்யூட்டர்லாம் உடச்சிடாதீங்க. அந்த அளவுக்கு வந்து எரிச்சலை கிளப்பிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக ஸ்டோரியை கொண்டு போய்கிட்டு இருக்கும்போது ஏன் இப்படி தேவையில்லாத கேரக்டரை கொண்டு வந்து தேவையில்லாத ஒரு கதையை உள்ளே கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணிருச்சு. நான் அதிகமாக பேசல, நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்களே ஒரு முடிவு சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். இன்றைக்கான எபிசோடில் யமுனா பண்ணதெல்லாம் ரொம்பவுமே இரிட்டேட்டாகவும் கோபம் வர மாதிரி அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் இன்றைக்கான கதையை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக என்ன இன்றைக்கி ரிவ்யூ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரி விஜயோட பிளான் என்ன அப்படின்னா, நிவினை வச்சு ராகினியை வச்சு, அதாவது அவங்க மூலமாக டார்கெட் பண்ணி லாக் பண்ணி பசுபதி அந்த நம்பிராஜன் வெண்ணிலா அவங்களோட விஷயத்தை வந்து கரெக்டாக லாக் பண்ணி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் வெண்ணிலாவோட கேரக்டரை இன்றைக்கும் ஒன்றுமே ரிவ்யூ பண்ணவே இல்லை. அது ரொம்ப வருத்தமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அவங்க என்ன தான் இருக்காங்க எப்படி தான் இருக்காங்கங்கிற விஷயத்த ஒன்றுமே காட்டல. அது மட்டும் இல்லாமல் நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்த குமரன் தெரிஞ்சுக்குவாங்க, கங்கா தெரிஞ்சுக்குவாங்க, அப்படி இப்படின்னு நிறையா எதிர்பார்த்தாலும் யாருக்குமே எதுவும் தெரியலங்கிறத தாண்டி அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கங்காவும் சரி குமரனும் சரி நிவினும் சரி 3 பேருமே என்ன எண்ணத்தில் இருக்காங்கன்னா விஜய் காவேரியை சேர்த்து வச்சு நல்லபடியாக வாழ வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதை இன்றைக்கான எபிசோடில் ரிவ்யூ பண்ணது செம பெரிய ஹாப்பி தான். ஆனால் எப்பவும் போல் nivin என்ன இந்த மாதிரி சின்ன பிள்ளை மாதிரி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் nivin மேலேயும் கோவம் வந்துருச்சு. ஏன்னா சாக்லேட் பாய் வந்து ஒழுங்காக தான் இருந்திருக்கணும். ஏற்கனவே விஜய் காவேரிக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வர்றதுக்கு காரணமே யமுனா கிட்ட வந்து nivin சொன்ன அந்த உண்மை தான். டைரியை வச்சுட்டு இப்போ பிரச்சனை பண்ணாங்கல்ல, தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த சொன்ன உண்மையால் தான் இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை வந்துச்சு. மறுபடியும் பார்த்தா அவர் ஷார்ட் டெம்பரில் கோவப்பட்டு கடைசியில் விஜய் எங்கே இருக்காருங்கிற விஷயத்த சொல்லிட்டாங்க. ஆனால் யமுனா கேரக்டருக்கு புதுசாக ஒரு கேரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணாலும் பண்ணாங்க. அவங்க அப்படியே உடம்ப ஸ்ட்ரிஃபாக வச்சு வளைச்சிக்கிட்டு நெளிச்சிக்கிட்டு பேசுகிற மேனரிசம்லாம் இருக்குதே, அப்பாப்பா பார்க்கும்போதே செம்ம டென்ஷனாகவும் கோபமாகவும் ஆகுதுங்க. கடைசியில் பார்த்தா மொழியை உருட்டி உருட்டி பேசி கடைசியில் விஜய் இருக்க இடத்த கமுக்கமாக போட்டு கொடுத்தது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வந்து இங்கே கங்காவுக்கு முன்னாடியும் காவேரிக்கு முன்னாடியும் பேசுனாங்க பாருங்கள். இன்றைக்கான எபிசோட் பார்த்துட்டு நீங்கள் சாயந்தரம் அதுக்கப்புறம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்களேன் எப்படி இருக்குன்னு. அப்படியே அவ்வளோ பெரிய ஒரு ஆத்திரம் வந்துச்சு. ஆனால் எப்படி தான் கங்காவும் சரி காவேரியும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு யமுனா கிட்ட பேசுனாங்கன்னு தெரில. அதனாலேயே என்னமோ தெரில, ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா கோவப்பட்ட காவேரி பலார்னு ஒரு அறை விட்டு நான் விஜய் தான் பார்க்க போகிறேன், அம்மா வந்தால் சொல்லுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அடுத்த ப்ரோமோவில் இது சம்மந்தமாக இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசுகிறேன். ஏன்னா ஒரே இது ரொம்ப லென்த்தாக பேச வேணாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.